கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்ட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சமாதான குலைச்சல் முதன் முதலாக எப்பொழுது காயின் தன் சொந்த சகோதரன் ஆபேலை கொன்றானோ அன்றே வந்தது. அது தொடர்ந்து இயேசு சொன்னவாறு யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்பதாக இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உலகம் நினைத்து கொண்டிருக்கிறது, தங்கள் நாடு பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால், இல்லை இராணுவத்தில் பலத்திருந்தால் சமாதானமாய் இருக்கலாம் என்று. ஆனால் பிரச்சனை அதுவல்ல, மனுஷனுடைய இருதயமே சமாதான குலைச்சலுக்கு காரணம். உண்மை என்னவென்றால், நாம் தேவனோடு கூட சமாதானம் ஆகும் வரை இந்த உலகத்திற்கு சமாதானம் இல்லை. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள் சொல்லுகிறது, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து என்று இயேசுவே நமக்கு சமாதான காரணர் என்று சொல்வதை பார்க்கலாம். இந்த பொல்லாத உலகத்தில் முதலாவதாக நாம் தேவனிடம் சமாதானமாக வேண்டும். சங்கீதம் நான்காம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம், தாவீது சொல்லுகிறார், சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். எப்படி தேவனிடம் சமாதானமாய் இருப்பது? முதலாவது இயேசுவிடம் சண்டையிடுவதையோ இல்லை அவரை நிராகரிப்பதையோ நாம் நிறுத்திவிட வேண்டும். காரணம், அவரே சமாதான பிரபு, சமாதான கர்த்தர். இரண்டாவது, அவரிடம் நாம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவது, அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். சரி, எங்கே நாம் சமாதானமாக இருக்க வேண்டும்? முதலாவது, நம்முடைய வீட்டில் சமாதானமாக இருக்க வேண்டும். யார் சண்டையிட்டாலும் ஆவியில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் முதலாவது சமாதானம் பண்ண வேண்டும். நாம் தேவனுக்கு சத்துருக்களா இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்று ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லப்படுகிறது. பாருங்கள், தேவனை முதலாவது நமக்காக சமாதானம் செய்தார். இரண்டாவது, சபையில் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். மரியாளும் யோசேப்பும் இயேசுவை ஆலயத்தில் தொலைத்தார்கள். அப்படி இயேசுவை நாம் நம்முடைய சபையில் பதவி ஆசைக்காக சண்டை போட்டு இயேசுவை தொலைத்து விடக்கூடாது. மூன்றாவது, வேலை செய்யும் இடங்களில் மற்றும் சமுதாயங்களில் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவியின் கனியாகிய சமாதானத்தை வெளிப்படுத்தி சமாதானமாய் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக, உலகத்திற்கு சமாதானமாய் இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனால் வருகிறது? உங்கள் அவயங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவானவர் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி யோவான் பதினான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனத்துல சொல்லியிருக்கிறார். இயேசு ஒருவரே உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடுக்க முடியும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். தேவனுடைய பிள்ளை என்று எழுதப்படவில்லை, மாறாக புத்திரர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் முதிர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக இருப்பீர்கள். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. நீங்கள் தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.